Hello friends, back off அப்படின்னு ஒரு அல்டா கொலம்பனியோட எஃபெக்ட்டு. இதில் வந்து நல்ல ஷஃபிள்டு டெக் ஒன்று இருக்குது. ஸோ இதை நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம் நம்ம. ஒன்ஸ் அகெயின் தரவாக ஷஃபிள் பண்ணிக்கிறோம். கம்ப்ளீட்டாக ஷஃபிள் பண்ணிக்கிறோம். ஸ்பெக்டேட்டர் கையில் டெக்கை கையில் கொடுத்து சம் கார்ட்ஸ் எப்படி டீல் பண்ண சொல்கிறோம். So some card from top, some card from bottom, middle இருந்து சம் கார்ட்ஸ் எடுத்துக்கலாம், எங்கே இருந்தனாலும் எடுத்துக்கலாம், சம் கார்ட்ஸ் எடுத்துக்கலாம். எங்கே ஸ்டாப் பண்ணுறாங்களோ ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க ரேண்டமாக செலக்ட் பண்ண கார்ட்ஸ்லேருந்து ரெண்டு பைலாக போட சொல்கிறோம். Deal into 2 piles. கம்ப்ளீட்டாக ரேண்டமாக நம்ம கார்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பேலன்ஸ் கார்ட்ஸை நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இதில் வந்து சம் ஜோக்கர் கார்ட்ஸ் இருக்குன்ட்டு, some jokers, joker, joker. So எல்லாமே ஜோக்கர் கார்ட்ஸ் வச்சுருக்கிறோம். ஸ்பெக்டேட்டரை அந்த ரெண்டு டாப் கார்டை டேர்ன் பண்ண சொல்கிறோம். So 10 of hearts, jack of spade வந்துருக்கு. ஸோ இந்த ஜோக்கர் கார்டை எடுத்து அப்படியே 10 ஆஃப் ஹார்ட்ஸ் மேலே அப்படியே வேவ் பண்ணுறோம். One joker turns into 10 of hearts. Second time அப்படியே வேவ் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு ஜோக்கர் ரெண்டு 10 ஆஃப் ஹார்ட்ஸாக மாறிடுச்சு. ஸோ மூணாவது ஒரு ஜோக்கர் கார்டை எடுக்கிறோம். அதை எடுத்து அப்படியே டச் பண்ணிவிட்டு இது பண்ண உடனே பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து 10 ஆஃப் ஹார்ட்ஸாக மாறிடுச்சு. ஸோ 3 10 ஆஃப் ஹார்ட்ஸ் ஆயிடுச்சு. ஒன்ஸ் அகெயின் வேவ் பண்ணுறோம். All these cards changed into 10 of hearts. So இந்த 10 ஆஃப் ஹார்ட்ஸ் எடுத்து இந்த ஜாக் ஆஃப் ஸ்பேட் மேலே அப்படியே ரப் பண்ணுறோம். Just push the card. All 10 of hearts changed into jack of spade. This is back off.